ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. விஏ பிஸ்னஸ் நேயர்கள் அனைவருக்கும் சிவராம சாஸ்திரிகளின் நமஸ்காரங்கள் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த தமிழ் புத்தாண்டான விஸ்வாவசு வருஷத்தினுடைய பன்னெண்டு ராசிகளினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது, நம்மளுடைய இந்த வருஷம் எப்படி நமக்கு அமைய போகிறது அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுடைய விஸ்வாவசு வருட பலன்களை பார்க்கவிருக்கிறோம். இந்த வருடமானது உங்கள் மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக அமைந்திருக்கிறது. உங்களுக்கு எப்படியான இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடும் முயற்சி செய்தால், என்ன முயற்சி நீங்கள் இப்போ எடுத்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், நிச்சயமாக திருமண பிராப்தம் எங்கேயான ஒரு பொண்ணு உங்களுக்கு கிடச்சிரும். பொண்ணாக இருந்தால் நிச்சயமாக ஒரு பையன் உங்களுக்கு கிடச்சிடுவான். ஓகேவா? அதனால் திருமணத்தை பற்றின கவலை இந்த வருடம் உங்களுக்கு வேண்டாம். இன்னொன்று அடுத்தது பார்த்திங்கன்னா அரசியல் செல்வாக்கு. என்ன, பல பேருக்கு வந்து ஒரு அரசியல் தொடர்பு ஏற்படும். அரசியலில் இருப்பவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், அதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுடைய தொடர்பு ஏற்பட்டு பதவிகள் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சாதாரணமாகவே வேலைக்கு போயின்னு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாமே புதிய பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஒரு ஊர் தலைவராக இருப்பார், இல்லை ஊரில் ஒரு பிரசிடென்ட் போஸ்ட்டு, இல்லாத ஒரு ட்ரஸ்ட் இருக்கும், அந்த ட்ரஸ்ட்டில் ஒரு முக்கியமான ஒரு பதவி, இது மாதிரியான பதவிகள்லாம் உங்களுக்கு கௌரவ பதவிகள்னு சொல்லுவாங்க. என்ன அந்த மாதிரி பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அரசாங்கத்திலிருந்து சன்மானம், இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்லேருந்து ஆரம்பித்து இவர் இந்த சேவையெல்லாம் செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி உடனே ஒரு சால்வையை போத்தி உங்களுக்கு ஒரு பண உதவி பண்ணுறது, என்ன இல்லாட்டி ஏதாவது ஒரு அவார்டு கொடுக்கறது, இல்லை ஏதான ஒரு பட்டம், கலை மாமணி அது இதுன்னு நிறைய பட்டம் கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல பட்டம் கொடுக்கறது, இது மாதிரியான சுப விஷயங்கள்லாம் நிறையா இந்த விஷ இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு என்ன ஒரு பொதுச்சேவை மாதிரி செய்ய ஆரம்பித்தாலும் அல்லது ஒரு நல்ல காரியங்களை எடுத்து செய்ய முயற்சி செய்தீர்கள் என்றால் அதிலெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி இந்த வருஷம் நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை இந்த வருடம் நிறைய இருக்க போகிறது. நீங்கள் நிறைய பொருட்களை வாங்குறதுக்கும் நிறையா கோல்டு இதெல்லாம் இந்த வருஷம் வாங்குறதுக்கு நிறையா உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலையாட்கள், வேலை செய்பவர்கள், கீழ்நிலையில் வேலை டெய்லி தினக்கூலின்னு சொல்லுவாங்க, இன்றைக்கி போனாதான் எனக்கு சம்பாத்தியம் அப்படின்னு இருப்பாங்க. அவங்கெல்லாமுமே இந்த வருஷம் ஒரு நல்ல வருஷமாக இருக்குது. அவங்களுக்கு இந்த வருடம் முழுக்க ஏதானும் ஒரு வேலையானது கிடச்சின்னு இருக்கும். இந்த இடத்துல ஒரு பதினஞ்சு நாள் வேலைக்கு போகிறேன், அடுத்த இடத்துல உடனே அடுத்த இடத்துல கூப்பிட்டுட்டாங்க, அங்கே ஒரு பதினஞ்சு நாளைக்கு போனேன், அது முடிஞ்சதோ அதுக்கு இடத்துல இடத்துல எனக்கு வேலை வந்துடுத்து, அங்கே போனேன் அப்படின்னு அந்த கீழ்நிலையில் தினக்கூலியாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த வருடம் முழுக்க ஒரு வேலையானது தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்தது குழந்தை பேறு. குழந்தை பேறு இந்த வருடம் நிச்சயமாக குழந்தை பேறு உங்களுக்கு உண்டு. திருமண யோகமும் இருக்கு, குழந்தை பேரும் பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மருத்துவ முறையில் குழந்தையை பெறுவதற்கு முயற்சி செய்பவர்கள் அனைவருக்கும் இந்த வருடம் நிச்சயமாக அந்த விஷயம் மருத்துவ முறையில் போய் பண்ணுறோம் அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகணும். சக்ஸஸ் ஆனால் தான் அது நமக்கு லாபம். ஒவ்வொரு ட்ரிப்பும் அது விட்டு போயிட்டே இருந்தால் பல நஷ்டம், ப்ளஸ் மனசுக்கும் அது கஷ்டம். அதனால் அந்த விஷயங்களில் நிச்சயம் வெற்றியானது உண்டாகி குழந்தை பேரானது இந்த வருடம் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவ்வளோ நல்ல பலன்கள் இருந்தாலும் சில கெடு பலன்களும் இந்த வருடம் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் பெரிய கருத்து வேறுபாடு ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் இல்லை பொண்ணுக்கும் மகளுக்கும் கருத்து வேறுபாடு நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவாக இருந்தால் நீங்கள் சொன்னதை குழந்தைகள் கேட்காது. நீங்கள் பையனாக இருந்து உங்களுக்கு அப்பா இருந்தாருன்னா நீங்கள் சொல்கிறத உங்கள் அப்பா கேட்க மாட்டார். என்ன அவர் சொல்கிறது நமக்கு ஒத்து வராத விஷயமாக இருக்கும். அதே மாதிரி நாம் சொல்கிறது நம்ம குழந்தைகளுக்கு பிடிக்காத விஷயமாக மாறும். முதல் விஷயம். அதே மாதிரி உடல் நல குறைவு, நிறைய உடம்புல வியாதிகள் வர்றதுக்கு, உடல் பலம் இழந்து போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மனஸ்தாபங்கள். ஒவ்வொருத்தரோட தேவையில்லாத நம்ம யாரை என்ன அட்வைஸ்னு பண்ண போனாலும் அந்த அட்வைஸ் அவங்களுக்கு கெடுதலாகத்தான் தெரியும். அதனால் யாருக்கும் பெருசாக நான் அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு போகக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிடவே கூடாது. அவன் ஏதோ சண்டை போட்டுக்கிறான், முடிஞ்சு நம்மள்கிட்ட வரும்போது அவனுக்கு சமாதானம் சொல்லலாமே தவிர நான் போய் அதை பிரித்து விட்றேன், நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இல்லை என் கருத்தை சொல்கிறேன் அப்படின்னு போனால் அதெல்லாம் என்னாகும், நமக்கு சண்டையில் தான் புடி முடியும், மனஸ்தாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மேல் அதிகாரிகள்லாம் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்டெல்லாம் சுமூகமாக போகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஏன்னா அவர்களுடையும் நிறையா கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் இதெல்லாம் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவர்கள்ட்டையும் நம்ம அப்படியே ஒத்து போகிறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஏன்னா அவர்களுடையும் கருத்து வேறுபாடு, சண்டை இதெல்லாம் நிறையா இந்த வருஷம் இருக்குது, உங்களுக்கு இடைஞ்சலை கொடுக்கும். இந்த வருஷம் அந்த பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நீங்கள் விரும்பாத இடமாற்றம். நம்ம இப்போ நமக்கு வந்து இடமாற்றமே தேவையில்லை, நம்ம இங்கேயே வேலை பார்த்துட்டு இருந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அப்போ என்ன பண்ணுவோம், வேணும்னே எங்கேயான ஒரு இடைஞ்சலான ஒரு இடத்துக்கு, இல்லை நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு, இல்லை நம்ம இருக்க ஊர்லேருந்து ரொம்ப தூரமான தள்ளி இருக்கிற ஒரு ஊருக்கு, என்ன இது மாதிரி ஒரு இடத்துக்கு நமக்கு இடமாற்றத்தை பண்ணுவான். இந்த பிரச்சனையெல்லாம் எந்த விதமான தொழில் பண்ணுறவங்களுக்கோ எந்த விதமான வேலைக்கு போகிறவங்களுக்கு நிறையா ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல மருத்துவர்கள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தேவையில்லாத இடமாற்றமோ மேலதிகாரிகளோட பிரச்சனையோ இதெல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மருத்துவமனையில் வேலை செய்பவர்கள், மருத்துவர்கள் மட்டும் இல்லாமல் அங்கே வேலை செய்யக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கும் கருத்து வேறுபாடு, இல்லை மருத்துவமனைக்குள்ளேயே பிரச்சனைகள் வர்றது, சண்டைகள் வர்றது, இதெல்லாம் நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்கு நிறைய இடமாற்றங்களும் என்ன அதே மாதிரி மேலே இருக்கக்கூடியவங்களோட பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அதே மாதிரி பெரிய கல்வி நிறுவனங்கள், பெரிய பெரிய ஸ்கூல்லாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க, நாலஞ்சு ஸ்கூல் இருக்கும் ஒரே பிரான்ச்சில், என்ன நிறையா பெரிய பெரிய காலேஜஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி பெரிய கல்வி நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதிலெல்லாம் குழப்பங்கள் உண்டாகும். இதில் ஏதான சரியில்லாத தன்மை நடக்கும், தவறான விஷயங்கள் நடக்கும். அது என்னாகும், அந்த கல்வி நிறுவனங்களுடைய பேரை கெடுக்கிறதுக்கு முக்கியமானதாக ஆறுது. இந்த மிதுன ராசியில் யாரான கல்வி நிறுவனங்கள்லாம் வச்சுருக்கலாம், அவர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் தன்னுடைய கல்வி நிறுவனங்களை பொறுப்பாகவும் நடத்துறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா அந்த விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு அவமானங்களோ அவப்பெயர்களோ வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர்களுக்குள்ளேயே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவ அவப்பெயர்கள் நிறையா வழக்கறிஞர்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் இருக்கேன், நான் வட்டிக்கு பணம் கொடுத்து தான் நான் இந்த என்னுடைய பிழப்பை ஓட்டின்னு இருக்கேன், நான் வட்டி கொடுக்கறது தான் என்னுடைய வேலை அப்படின்னு இருக்கீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் பரம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அந்த விஷயங்களில் பிரச்சனை ஏற்பட்டு உங்களுக்கு அடி உதைகள் உழறதுக்கோ, என்ன நீங்கள் வச்சுட்டுருக்கிற அந்த தொழிலில் பெரிய நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கோ, பணங்கள்லாம் திருட்டு போகிறதுக்கோ, இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வட்டிக்கு விடுறவங்களுக்கு நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குது. மின்சாரத்துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு, என்ன ரயில்வே துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் இடமாற்றமோ மேலதிகாரிகளிடம் பிரச்சனையோ வர வாய்ப்பு உள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரும்பு தொழிற்சாலை அதை வச்சுட்டு இருக்கிறவங்க, இயந்திரங்கள் நிறைய மிஷின்ஸ் எல்லாம் வச்சுட்டு மிஷினால் வேலைகளை செய்பவர்கள், சாலை தொழிலாளிகள், வாகன ஓட்டுநர்கள், வாகன சாலை தொழிலாளர்கள் இது மாதிரி இருக்கிறவங்க, வாகன ஓட்டுநர்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ்குள்ளே நிறைய சண்டை வர்றதுக்கு, டிரைவர்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு, என்ன சம்பளம் போகிறல, இல்லை சரியான பிரச்சனைகள், எங்களுக்கு மரியாதை இல்லை என்ன, அது மாதிரி ஏதான ஒரு பிரச்சனை. இப்போ புதுசு புதுசாக எல்லாத்துக்கும் சண்டை போடுறாங்க. அதில் இந்த மிதுன ராசியில் இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகளானது தானாக தேடி வந்து மனசில் உதிச்சு நம்ம சண்டை போடணுங்கிற எண்ணத்தை தூண்டி விட்டுரும். அதனால் அவர்களுக்கும் இடைஞ்சல் இருக்குது. நிறைய பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஒரே குழப்பம்தான், எல்லா விஷயத்துலேயும் குழப்பம், எல்லா விஷயத்துலேயும் அவமானங்கள். நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்லிடுவீங்க, நான் இத்தனை நாளுக்குள்ளே இந்த விஷயத்தை முடிச்சு தரேன், இல்லாட்டி நான் அதை பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு எல்லா இடத்துலையும் வாக்கை கொடுத்துருப்பீங்க. எந்த வாக்கையுமே இந்த வருடம் நிறைவேற்ற முடியாது. அது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க, அதனால் தைரியமாக நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு இறங்காமல் இருக்கிறதுங்கிறதே ரொம்ப நல்லது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த பத்தாம் இடத்துல உங்களுக்கு கிரகங்கள் போய் அமர்றது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சில பேருக்கு தாய் தந்தையர்கள் மரணம் அல்லது உறவினர்களுடைய மரணம், நம்ம வீட்டில் ஏதான கர்ம காரியங்கள் செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்படின்னா உடனே எல்லாருக்கும் நடந்துரும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அது நம்ம பொது பலன் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்கோம். அப்போ வந்து ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு நிச்சயமாக இது மாதிரியான கெடு பலன்கள் நடக்க வாய்ப்புள்ளது. ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது பர்சன்ட் உங்களுக்கு நல்ல பலன்களும், பாக்கி எழுபது பர்சன்ட் உங்களுக்கு வந்து சுமாரான பலன்களையும் கொடுக்கக்கூடிய வருடமாக தான் இந்த வருடம் இருக்கிறது. அதனால் மிதுனராசி அன்பர்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, வேலை நிரந்தரமாக இருக்கும். வேலைக்கு போயிட்டே இருப்பீங்க, சம்பாத்தியம் வாங்கிட்டே இருப்பீங்க, அதில் எந்த ஒரு பிரச்சனை இல்லை. திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், இதெல்லாம் உங்கள் நல்ல பலன். அந்த விஷயங்களை மனசில் வச்சுண்டு எதெல்லாம் இப்போ நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோமோ அதெல்லாமே மனசில் வச்சுண்டு இந்த வருஷத்தை நல்ல வருடமாக செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்ப்பதற்கு நேரடியாகவும் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு வரலாம், அல்லது கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். அதற்கு தனியாக கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.